ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரத்த சோகையை குணமாக்குற உலர் திராட்சை. ஓட்டப்பந்தயம் மாதிரி தடகள போட்டியில பங்கேற்றவங்களோட சிலர் உலர் திராட்சையை சாப்பிட்டுட்டு ஓடுனா அவங்களோட விரைவில் இலக்கை எட்ட முடியும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. உலர் திராட்சையில அதிக அளவு சுக்ரோஸ், ஃப்ரக்டோஸ் நிறைஞ்சிருக்கு. பொட்டாசியம், மக்னீசியம், விட்டமின்கள், அமினோ அமிலங்களும் உடலுக்கு நல்ல சக்தியை அளிக்குது. தடகள போட்டிகளில் பங்கேற்கிற வீரர்களுக்கு தேவையான உடல் வலிமையை உலர் திராட்சை தருது. அதனால விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சியும் போது கூட சாப்பிடக்கூடிய ஊக்கமளிக்கக்கூடிய உணவா இது வழங்கப்படுது அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வளர்ச்சிக்கு உதவும். உலர் திராட்சையில இருக்கிற கால்சியம் சத்து எலும்பு மற்றும் பற்களோட வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. குழந்தைகளுக்கு பால் காய்ச்சும் போது அதுல 2 பழத்தை போட்டு காய்ச்சி அதுக்கப்புறம் பாலை வடிகட்டி கொடுத்தீங்கன்னா உடல் பலம் உண்டாகும். அது இல்லாம குழந்தைகளும் ஆரோக்கியமா வளருவாங்க. இரத்த சோகையை போக்கும். உலர் திராட்சை பழத்துல 50 பழங்களை எடுத்து பசும்பால போட்டு காய்ச்சி ஆற வச்சு பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாலை குடிச்சிங்கன்னா காலையில மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். மஞ்சக்காமாலை இருக்கிறவங்க தினமும் 2 வேளைக்கு உலர் திராட்சையை சாப்பிட்டுட்டு வந்தா காமால நோய் குணமாயிடும். மூல நோய் இருக்கிறவங்க கூட தினசரி சாப்பாட்டுக்கு அப்புறமேட்டு காலையிலயும் சாயந்தரமும் 25 உலர் திராட்சை பழங்களை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா 7 நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலும் குணம் பெறலாம். உலர் திராட்சையில இருக்கிற தாமிர சத்துக்கள் ரத்தத்துல சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும். ரத்தத்துல ஹீமோகுளோபினோட அளவு குறைவா இருக்கிறவங்க தொடர்ந்து உலர் திராட்சையை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்த சோகை குணமாயிடும். நிறைய பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.